சாதியை சேர்ந்ததுக்காக ஒரு பாட்டு பாட சொல்கிறாங்க. நம்ம இனத்தோட சரி. கல்யாணம் எப்படி பண்ணுறோம்? ஒன்பது வெத்தலை, ஒன்பது பாக்கு, 15 பைசா காசு. அப்போ கிண்ணி அடிச்சு தான் தாலி கட்டணும். கிண்ணி அடிச்சு தான் தாலி கட்டுறது. ஒன்பது வெத்தலை, ஒன்பது பாக்கு, 15 பைசா காசு கொடுத்து அதான் தாலி கட்டுறது. அடுத்தது என்ன பண்ணுறோம்? ரெண்டாவது காரியம் பண்ணுறோன்னா குடிசை போட்டு தான் காரியம் பண்ணுவாங்க அந்த காலத்தில். அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து நம்மளுக்கு நேரம் இல்லை, நிறைய பேசலாம்னு நினச்சேன். ஜாதி சர்டிஃபிகேட்டு வந்த மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இன்னிலிருந்து நான் வந்திருக்கேன். இன்னிலிருந்து சர்டிஃபிகேட் தரலைன்னா இவ்வளோ பேர் போய் ஆர்டி ஆஃபீஸில் போய் சோறாக்குங்க. அங்கே போய் சோறாக்குங்க, 2 நாளைக்கு ஆக்குங்க சோறு. ஐயா வருவார், வந்தார் எம்எல்ஏ வந்து சொல்லுவார், அங்கேருந்து ஃபோன் பண்ணுவார், நேராக வருவாங்க. எப்படியோ வந்து அதிகாரிகள் அங்கே வருவாங்க. சோறு ஆக்குங்க அங்கே போய் 2 நாளைக்கு, தானாக சர்டிஃபிகேட் வரும் பாருங்க. அது மாதிரிலாம் இருக்குது. இப்போ நேரம் இல்லை பேசுறதுக்கு, பாட்டு பாட சொல்கிறாங்க. ஓ பிள்ளை ஐயங்க அருமா ஐயங்க அருமா ஐயங்க அருமா ஐய ஒய்ய பொண்ணே ஓ பொண்ணே. நம்ம வரந்தது ஒரு நாடு, பிறந்தது ஒரு நாடு, ஒய்ய பொண்ணே ஓ பொண்ணே. அடிங்க அருமா ஐயா அடி பொண்ணே. ஓ அம்மா, நம்மளுக்கு சொத்து தானே சுகம் தானே எரலம்மா கிதுமாயோ நங்கம்மா ஐயங்க அருமாயோ நங்கம்மா. என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு அப்பா அம்மா இருந்தாங்க. அப்பா செத்துட்டாங்க, அம்மாவும் ஒரு பையனும் இருக்காங்க. அவங்க என்ன நம்ம ஜாதி. அவங்க வந்து பொண்ணு பார்க்க எல்லா ஊரும் போகிறாங்க. வடநாடு போய் பார்க்குறாங்க, தென்னாடு போய் எல்லா நாடும் பார்த்துறாங்க, கிடைக்கல. தென்னாட்டுக்கு வராங்க. ஓ அம்மா, ஒய்யனங்கா மாரங்கா மாரசாமியே கொடாளி கொண்ட தான காரியம் அம்மா சிகாயி பெல்லு தான காரி சின்னதான நடதான காரியம். ஓ அம்மா, ஒரு நனக்கு இதான் ஏத்ததான் பொண்டாட்டி, நினக்கு இதான் ஏத்ததான் மருமகள்ல பார்த்துன்னு வரியாயோ உயனங்க மானசாமோ. இனு கட்டு இதான் சொர தான் கட்டியோ கணா கரவாட்ட சுடுயோ உயனங்க மானங்கம்மோ. அம்மா கொடாளி கொண்ட நகாரி சிகாயி பல்லு நகாரி சின்ன நடதாம் அம்மா நகாரி நங்கம்மோ. தென்னாடு போனால் ஒரு இடத்துல பொண்ணுன்ட்டு மாமா, மாமா பொண்ணு கொடுக்குறியா அப்படின்னு கேட்டான். அதுக்கு அவன் சொல்கிறான், ஓ மெரிமகனே, ஒய்யா மெரிமகனே, மெரிமகனே, பாலையா, மெரிமகனே, பாலையா. நட்டுங்காயர நம் மாட்டிலே இதோ மண்ணு தீதோ மாடு ஓடு இதுலோ அலங்காரமாலோ மெரிமகனே. மருமகனே, எல்லா ஊரும் பொண்ணு காமிச்சிட்டு எங்கள் வீட்டுக்கு வந்துட்ட, எங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குது, நான் தரேன். என் 1000 மாடு இருக்குது. அந்த 1000 மாட்டில் ஒரே ஒரு மாடு நாலு கால் வெங்கால். ஓ மெரிமகனே, நட்டு நாலு காலு வெங்காலுலோ நெத்தி சிட்ட பூவாலுலோ விடிவாளு. நாலு கால் வெங்கால், நெத்தி சிட்ட பூவாலு, விடிவாள், ஒரே மாடு. 1000 மாட்டுக்கு முன்ன முன்ன போவாங்க மாடு. அந்த மாடை பிடிச்சிட்டு வந்து என் கட்டுத்தரையில் கட்டினா பொண்ணை உனக்கு தரேன். அந்த காலத்தில் முறை நடந்துதான். அதே மாதிரி சொல்லிட்டாங்க. ஓ மாமா, ஒய்யா ஓ மாமா, ஓ மாமா, ஓ சாமி, ஓ மாமா. நீட்டு மாட்டை தான் கொஞ்சம் நான் காட்டு, யோ ஓ மாமா. நீட்டு நாலு தான் காலு தான் வெங்காலு நெத்தி தான் சிட்ட தான் விடிவாளு. மாமா நீட்டு மாட்டை தான் நட்டு காட்டு, யோ மாமா, ஒரு மாட்டை என்கிட்ட காட்டு. அந்த 1000 மாட்டில் எந்த மாட்டை பிடிக்க சொல்லி அந்த மாட்டை நான் பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். அப்புறம் போனால் 1000 மாட்டில் மாட்டு சந்தில் பூந்து போய் மாட்டை பிடிச்சிட்டு வந்து கட்டிட்டான். கட்டிட்டு பொண்ணு கொடுத்துட்டா அப்புறம் வைக்கல் வாங்க அனுப்புகிறான். சரி, அதெல்லாம் பாடின நேரம் ஆயிடுச்சு. அது மாதிரி இருக்குது. அதனால நம்ம பாட்டுன்னா அந்த காலத்தில் பாடின பாட்டு நிறையா இருக்குது, நிறையா பாட்டு இருக்குது. நான் நிறையலாம் பாட சின்ன குரல் நல்லா இருந்துச்சு, அப்போல்லாம் பாடினேன், இப்போல்லாம் பாட முடியல. அதனால வந்து இப்போ இந்த பாட்டை, இந்த பொண்ணு போகிறான், அப்புறம் திரும்பி பொண்ணு கொடுக்குறாங்க, கல்யாணம் பண்ணிட்டு வந்து திரும்பி அதில் நிறையா பாட்டு இருக்குது. அவன் வர்றது போகிறது எல்லாம். கல்யாணம் பண்ணுறது எப்படின்னா, நாம பொண்ணு வீட்டில் தான் கல்யாணம் பண்ணுறது. அப்போல்லாம் அரிசி பருப்பெல்லாம் எடுத்துகிட்டு பொண்ணு வீட்டுக்கு தான் போவோம். பொண்ணு வீட்டில் போய் ரூபாய்க்கு போகிறது. ஒன்பது வெத்தலை, ஒன்பது பாக்கு, 15 பைசா காசு வச்சு பொண்ணு நாட்டாது, பிள்ளை நாட்டாது, ரூபா நீட்டாது கொடுக்குறது. அதுக்கு பிறகு தான் சாராயம் ஊற்றுறது. அதுதான் சாராயம் குடிப்பாங்க, போவாங்க, வருவாங்க, அப்புறம் எல்லாம் பண்ணிடுவாங்க. அது பண்ணிவிட்டு அப்புறம் ரெண்டாவது வந்து இந்த தார வாரம்னு ஒன்று இருக்குது. 18 வாரம் 63 ரூபான்னா, 18 வாரம் ஒரு வாரம் 3000 ரூபாய். அந்த வாரம் வந்து 63 ரூபா. அந்த 63 ரூபாயில் 9 வாரம், 9 வாரம்னா 18 வாரம், 9 வாரத்தை எடுத்து சுதந்திரம் தார வாரம் கேட்போம்ல நம்ம. நம்ம ஜாதியில் தார வாரம் இருக்குது. ஃபஸ்ட்டு பொண்ணு பிறந்தா அவங்களை தவிர நம்ம யாருக்கும் கொடுக்க முடியாது. அது மாதிரிலாம், அது மாதிரி முறையெல்லாம் நிறையா இருக்குது. அது நிறையெல்லாம் இப்போ சொல்ல முடியாது. தயவு செய்து சொல்கிறேன், நான் நிறையா பேசலான்னு பார்த்தா பேச முடியல. அர்ஜென்ட் போடுறாங்க, மழை வேறு வருது. எல்லாத்துக்கும் நல்ல முறையாக சர்டிஃபிகேட்டு இன்னையிலேருந்து கிடச்ச மாதிரி வச்சுங்க எல்லா பேரும். நான் சொல்கிறேன் கேரண்டி. ஆனால் சொல்லியிருக்காங்க, என் கூட ஒருத்தர் என்னை கூப்பிட்டாங்க, வந்து ஜெயங்கொண்டத்தில் பேசுன்னு. நான் வரலான்னு பார்த்தேன், அப்புறம் வர முடியல, அப்புறம் சொல்லலை, விட்டுட்டேன். சர்டிஃபிகேட் இன்னிலேருந்து வந்துடும். உடனே எம்எல்ஏ சொல்லுங்கள், எம்எல்ஏ ஃபோன் பண்ணி சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்துருவாரு. எல்லாத்துக்கும் சர்டிஃபிகேட்லாம் வந்துடும். எல்லா பேரும் நல்லபடியாக படிக்க வைங்க, பசங்க நல்லா படிக்க வைங்க. நம்ம பன்னி மேய்ச்சாலும் படிக்க வச்சுட்டு பன்னி மேய்க்க சொல்லுங்கள், அவ்வளோதான். நீ வேறு கூலி வேலைக்கு போனாலும் படிச்சுட்டு நல்லா படிக்க வைங்க. நம்ம ஏன்னா மக்கள் ஒற்றுமையாக நல்லபடியாக.